ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன் ஃபோ வெஹிள் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கிராஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டரு ஸ்வராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ இதோடய டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு முப்பத்தாறு கத்திரொட்டை பேட்ரு அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க டிஎன் இருபது திருவள்ளூர் ஆர்டியோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்கங்க முழு வீடியோ வியூ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு கிலோன்னு சொல்லியிருக்காங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு சிசிங்க டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரம் ஆர்பிஎம் சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே வெல் மெயின்டைனாக இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரி பக்கத்துலேயே ஏதாவது ஒரு டிராக்டர் கார்டை இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமா இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட பேட்ரு கலப்ப ட்ரெய்லர் காஜ்வீல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்